Hi guys, welcome to Raasi Galata. நாம் இன்றைக்கி ராசி கலாட்டாவில் ஆல்ரெடி நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்க. இது போல் இட்லி ஊற்றி பாருங்கள், இட்லி சாஃப்டாக பஞ்சு போல் வரும். அது எப்படிடா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு தேவையான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் நிறைய உங்களுக்காக காத்துட்ருக்கு. ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம ஃபஸ்ட்டே சொல்லியிருந்த மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து மாவை எடுத்துகிட்டு வந்த உடனேயுமே நம்ம வந்து இட்லியை வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஊற்றிடக்கூடாது. அந்த மாதிரி இட்லி ஊற்றுனா தான் இட்லி ஒரு மாதிரி அமுங்கினா மாதிரி கல் மாதிரிலாம் வரும். அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம இட்லி பாத்திரத்தில் வந்து கீழே வந்து இட்லி வேக வைக்கிறதுக்காக தண்ணி வைப்போம் பார்த்திங்களா, அந்த தண்ணியை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நல்லா வந்து சூடு பண்ணிவிட்டு நம்ம அந்த தண்ணியில் வந்து இந்த மாவை வந்து ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் வந்து வச்சு எடுத்தோம்னா அந்த ஐஸ் எல்லாமே குறைஞ்சிரும். நம்ம இட்லி மாவும் நல்லாவே புளிச்சு வரும். அதுக்கப்புறமா வந்து நம்ம எப்பவும் போல் வந்து அழகாக வந்து இட்லி வந்து ஊற்றிக்கலாம். நம்ம ஆல்ரெடி முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி காலையில் அவசரத்தில் வந்து இட்லி ஊற்றும் போது கீழே தண்ணி இருக்கா இல்லையான்னு நம்ம கவனிக்க மாட்டோம். ஸோ அதனால் வந்து எப்போல்லாம் இட்லி ஊற்றுறோமோ அப்போல்லாம் இது போல் இட்லி பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூனை வந்து போட்டு விட்டுக்கலாம். இதனால் நமக்கு வந்து ரெண்டு பெனிஃபிட்ஸு. ஃபஸ்ட்டு பெனிஃபிட் என்னென்னா, இட்லி குண்டானில் வந்து தண்ணி இருக்கா இல்லையான்னு நம்ம அதில் வர சவுண்டை வச்சு நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இன்னொன்று என்னன்னா, நம்ம குழந்தைங்களுடைய ஸ்பூன் எல்லாத்தையும் இது போல் பண்ணி வைக்கிறதுனால அந்த சுடு தண்ணியில் வந்து நல்லா கொதித்து கொதித்து அந்த ஸ்பூன் நல்லாவே ஸ்டீம் ஆகிருக்கும். அதில் எந்த ஒரு பாக்டீரியாவோ எந்த ஒரு கிருமியோ ஜெம்ஸோ எதுவுமே இருக்காது. நம்ம குழந்தைங்களுக்கு வந்து இந்த ஸ்பூனையே வந்து கொடுக்கலாம். அவங்களுக்கும் வந்து எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூவும் வராது. கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம எப்போல்லாம் இட்லி ஊற்றுறோமோ அப்போல்லாம் வந்து கொஞ்சம், இது நம்ம பாட்டி காலத்துலேருந்து யூஸ் பண்ணுற டிப்ஸ் தான், கொஞ்சோண்டு வந்து லைட்டாக வந்து எண்ணெயை தேய்ச்சிட்டு அதுக்கு மேலே இட்லி ஊற்றினோமா இட்லி அந்த அளவுக்கு ஒட்டாது. அதுக்கப்புறமா நம்ம இட்லி ஊற்றி முடிச்சுட்டு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு கால் மணி நேரம் வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், இந்த இட்லியை வந்து வேக விடலாம். வேக விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், செம்ம சாஃப்டான பொசு பொசுவான இட்லி வந்து ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு இந்த இட்லிக்கான சட்னி தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி என்ன பண்ணுறேன்னா, வெங்காயம் தக்காளி சட்னி. அதில் வந்து காரம் வந்து என் பிள்ளைங்களுக்கு இன்னும் நான் வந்து சேர்க்கலை. ஸோ வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் அரைச்சி அதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு நான் என்ன பண்ணிக்கிறேன், அரைச்சி எடுத்துக்கிறேன். அதை வந்து நம்ம அப்படியே வந்து மிக்சி ஜாரில் போடும்போது ஓவராக ஹீட்டாக இருக்கும். அதை வந்து அந்த ஹீட் வந்து குறையறதுக்கு கொஞ்சம் நேரம் ஃபேன் காற்றுல விடணும். அதெல்லாம் வந்து காலையில் டைமில் வந்து ரொம்ப முடியாது. ஏன்னா வந்து நமக்கு காலையில் மேக்ஸிமம் என்ன இந்த சமையல் செய்கிறதுக்கே மொத்தம் ஒன் ஹவர் அந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து நம்ம எங்கேருந்து இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்து நல்லா சூடு ஆறுறதுக்கெலாம் வெயிட் பண்ணுறதுக்கு நமக்கு எங்கே டைம் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இது போல் ஒரு காட்டன் கிளாத் எடுத்து நல்லா இது போல் தண்ணியில் வந்து ஃபுல்லாக அந்த கிளாத்தை முக்கிட்டு அந்த ஜாரில் வந்து இது போல் சுற்றி விட்டுருங்க. நம்ம வந்து சாதாரணமாக அந்த அந்த வெங்காயம் தக்காளி வந்து சூடு குறையறதுக்கு பத்து நிமிஷம் ஆகுதுன்னா நம்ம இது போல் பண்ணோம்னா ரெண்டு நிமிஷத்துலேயே சூடு குறைஞ்சிரும். சீக்கிரமாக நம்ம வந்து சட்னி அரைச்சிடலாம். அவ்வளோதான். நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த சாஃப்டான இட்லியும் இந்த சூப்பரான சட்னியும் வச்சு என்னோடய குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து தீர்த்தி விட்டு அவங்கள வந்து ஸ்கூலுக்கு அனுப்ப போகிறேன்.
உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னா, நமக்கு எப்போல்லாம் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும் இல்லை டென்ஷனாக இருக்கும், அந்த மாதிரி டைமில் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை வந்து எப்படி குறைக்கலான்னா, எதனா ஒரு பாட்டை வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் இது போல் எக்ஸாம் பேடும் ஒரு பென்னும் இருக்கும். நம்ம நிறைய பேரை வந்து சின்ன வயசில் வந்து இது போல் பண்ணியிருப்போம் ஸ்கூல் டைம்ஸில். ஆனால் இந்த டிப்ஸ் வந்து நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற டைமில் நம்ம இது போல் பண்ணோம்னா நம்ம ஸ்ட்ரெஸ் வந்து கண்டிப்பாக குறையும். நம்ம வந்து அந்த பாட்டை வந்து மனசில் நினச்சிக்கிட்டு நம்ம அதே மாதிரி தட்டும் போது என்ன ஆகும்னா, நம்மளோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாகவே என்ன ஆகும்னா அந்த பாட்டு மேலேயும் அந்த தட்டுற அந்த மியூசிக் மேலேயும் தான் இருக்கும். ஸோ நம்மளோட ஸ்ட்ரெஸ் வந்து ஈஸியாக குறையும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி பெருஞ்சீரகம், அதாவது இதை சோம்புன்னு கூட சொல்லுவாங்க. இதை வாங்கினோம்னா கண்டிப்பாக இது போல் வந்து தண்ணியில் போட்டு செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ வர சோம்பு எல்லாத்துலேயும் வந்து ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு சோம்புலாம் பார்க்கறதுக்கு அப்படியே பச்சையாக இருக்கும். எப்படிடா இது இவ்வளோ பச்சையாக இருக்கேன் ஃபஸ்ட்டு எனக்கே டவுட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து தான் பார்த்து கண்டுபிடிச்சேன், நெட்டில் வீடியோலாம் பார்த்து. ஏன்னா இந்த சோம்பில் வந்து ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணுறதுனால தான் அந்த சோம்பு வந்து அவ்வளோ பச்சையாக இருக்குது. இந்த ஃபுட் கலரை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம பெருசாக வேறு எதுவும் செய்யணும்னு அவசியம் இல்லை. தண்ணியில் இது போல் ஊற விட்டோம்னாலே நல்லாவே அந்த சோம்பில் இருக்க ஃபுட் கலர் எல்லாமே ரிமூவ் ஆகிடுது. ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம வந்து இது போல் தண்ணியில் வந்து ஊற வைக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம், இது போல் ஒரு காட்டன் துணி வச்சு நம்ம வந்து இதை வந்து வெயிலில் காய வைக்கக்கூடாது. நம்ம வீட்டு நிழல்லையே வந்து நல்லா வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் வந்து நம்ம காய வச்சாலே போதும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த சோம்பில் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நமக்கு அந்த ஃபுட் கலர் வந்து சேர்க்கல. ஒரு சில சோம்புகளில் வந்து சேர்த்துருப்பாங்க. ஸோ வாங்கும் போது வந்து செக் பண்ணி வாங்குங்க. அட இந்த சோம்பு நீங்கள் போட்டு நல்லா தானே இருக்குது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணாதீங்க. நான் இந்த சோம்பை சொல்லலை, ஃபுட் கலர் சேர்த்துருக்க சோம்பை வந்து நான் சொல்கிறேன். இந்த சீசனுக்கு வந்து லைட்டாக தொண்டை வந்து கட்டியிருக்கிறதுனால வாய்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டு ஜன்னல் கதவை எல்லாம் பாலிஷ் போட்ட மாதிரி எப்படி பளிச்சுன்னு மாற்றலாம் தான். அதுக்கு வந்து நம்ம இது போல் வந்து ஒரு கிளாஸ் அளவு தண்ணியில் இது போல் கரெக்டாக ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா டீ தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். டீ தூள் நல்லா இது போல் ப்ரௌன் ஆன பிறகு இதில் வந்து கொஞ்சம் பேக்கிங் சோடா, நம்ம சமையலுக்கெலாம் யூஸ் பண்ணக்கூடிய பேக்கிங் சோடா வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது போல் ஒரு சின்ன பிளாஸ்டிக் பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம என்னத்தை வந்து ஆட் பண்ணுறோன்னா ஒரு ஷாம்பு. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த டீ தூள்லாம் போட்டு வச்சுருந்தோம்ல, அந்த டீ தூளை வந்து இது போல் ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அந்த தண்ணி மட்டும் தான் நமக்கு முக்கியம். இது ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா இதில் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா நீங்கள் கையை விட்டு கரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம குழந்தைங்களோட இது போல் வேஸ்ட்டான சாக்ஸ் இருந்தால் எடுத்து நம்ம கையில் வந்து போட்டுட்டு நம்ம வீட்டு கதவு, வாசக்கால், ஜன்னல், கட்டல், மரபீரோ அந்த மாதிரி எல்லா உட்டன் ஃபர்னிச்சர், உட்டன் ஐட்டம்ஸ் எல்லாத்துலேயும் வந்து நம்ம இது போல் தொடச்சி கொடுத்தோம்னா அந்த பேக்கிங் சோடா, ஷாம்பு ரெண்டுமே என்ன பண்ணோன்னா நம்ம வீட்டில் வந்து இருக்கக்கூடிய இந்த உட்டன் பொருள் மேலே இருக்கிற தூசி எல்லாத்தையுமே வந்து எடுத்துரும். ஷாம்பு வந்து நல்லாவே அதை பார்க்கறதுக்கு நல்லா பளிச்சுன்னு க்ளோயிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் டீ தூளில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால நம்மளோட இந்த உட்டன் பொருட்கள்லாம் ரொம்ப நாளைக்கு வரத்துக்கு ஹெல்ப் பண்ணும். இதில் வந்து நீங்கள் கொஞ்சோண்டு தூள் கற்பூரம் கூட ஆட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு என்கிட்ட இல்லை, அதனால் நான் வந்து ஆட் பண்ணலை. இன்னும் நீங்கள் வந்து தூள் கற்பூரத்தெல்லாம் ஆட் பண்ணிங்கன்னா இந்த பூச்சி அதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ம உட்டன் பொருட்களை வந்து அரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கம்மி. நெக்ஸ்ட்டு இது போல் வந்து அப்படியே ஒட்டிக்கிட்டு அழுக்கெல்லாம் இருந்துச்சுன்னா இது போல் ப்ரஷ்ஷு போட்டு நம்ம பல்லு விளக்கத்துக்கு யூஸ் பண்ணுற வேஸ்ட்டாக தூக்கி போகிற ப்ரஷ்ஷை வச்சு நம்ம தேய்ச்சி கொடுத்தோம்னா சூப்பராக ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியை வச்சு நம்ம வந்து இது போல் தொடச்சி எடுத்துக்கலாம். ஓவராலாக நான் வந்து இந்த கதவை வந்து ஃபுல்லாக வந்து தொடச்சி எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் இந்த கதவு வந்து எவ்வளோ அழுக்காக எவ்வளோ மொக்கையாக டல்லாக இருந்துச்சு, இப்போ எவ்வளோ பளிச்சுன்னு புதுசு போல் இருக்குன்ட்டு. இப்போ பாருங்கள், இந்த என்னுடைய ரூமுடைய கதவையும் நான் வந்து இதே சொல்யூஷன் வச்சு சூப்பராக தொடச்சி எடுத்துக்கிறேன். நம்ம இந்த மாதிரி சின்ன ஏரியாலாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஏரியாவில் கூட இந்த சாக்ஸை வந்து கொஞ்சம் துணி அப்படியே மொத்தையாக வச்சு நம்ம இழுத்து விட்டோம்னா அப்படியே அதில் இருக்க தூசி எல்லாமே வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஜன்னல் கம்பியை கூட இது போல் வந்து இந்த சொல்யூஷன் வச்சு நம்ம ஜன்னலை மட்டும் இல்லாமல் இந்த போல் ஜன்னல் கம்பியை வந்து நம்ம துடைக்கிறதுனால நம்ம ஈஸியாக வந்து தொடச்சி முடிச்சிடலாம். நம்ம ப்ரெஷ்ஷெல்லாம் போட்டு தொடச்சோம்னா அந்த இடுக்கெல்லாம் போகாது. அதுவே நம்ம கையில் வந்து இது போல் சாக்ஸ் போட்டு தொடச்சோம்னா இந்த இடுக்குங்கள்லாம் கூட ஈஸியாக போய் தொடச்சி முடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது போல் ஓவராக டிசைன் இருக்கிற கதவாக இருக்கட்டும், நம்மளுடைய பெட்டாக இருக்கட்டும், பார்த்திங்கன்னா தெரியும். நான் என்னுடைய கட்டில் தான் இது. இதை வந்து நான் வந்து ஒரு டூ மந்த்ஸ் ஒன்ஸ் தான் வந்து நான் க்ளீன் பண்ணுவேன். இது மாதிரி டீப் க்ளீன் பண்ணுவேன். இப்போ பாருங்களேன், அந்த ஒவ்வொரு பூவோடைய சந்துக்கு இடையிலையும் போயிட்டு நல்ல தூசு, அதுக்கப்புறம் நம்ம முகத்துக்கு அடிக்கிற டால்கம் பவுடர்லாம் என் பிள்ளைங்க எடுத்து கட்டலுக்கு தான் நல்லா அடித்து ஒவ்வொரு நேரம் விளையாடுவாங்க. ஸோ அந்த தூசி எல்லாமே அப்படியே வந்து ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த சாக்ஸை வச்சு நான் ஓவராலாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, இது வந்து நம்ம உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு டிப்ஸ்ன்னு கூட சொல்லலாம். நம்ம வீட்டில் வந்து ஷாம்பு இருந்தால் கொஞ்சம் எடுத்து ஒரு டப்பாவில் வந்து போட்டு கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா, சிலிண்டர் வாங்கின உடனேயுமே நம்ம வந்து இது போல் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த வெறும் தண்ணி, அந்த நுரை இல்லாத வெறும் அந்த ஷாம்பு கரைச்ச தண்ணியை மட்டும் ஊற்றி பாருங்கள். ஊற்றி பார்த்தீங்கன்னா நல்லா அந்த ஷாம்பு அதில் லீக்கேஜ் எதனா இருந்துச்சுன்னா அப்படியே நொர நொர நொறையாக வரும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா அதில் கண்டிப்பாக லீக்கேஜ் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இல்லை தண்ணியாக அப்படியே இருந்துச்சுன்னா வந்து அதில் லீக்கேஜ் எதுவும் இல்லைன்னு அர்த்தம். இதெல்லாம் ஒரு டிப்ஸாடா, நம்ம தண்ணி ஊற்றி பார்த்தா கூட அது வந்து தெரியுமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் தண்ணி ஊற்றி பார்க்குறத விட இது போல் ஷாம்பை போட்டு கரைச்சி நம்ம பார்த்தோம்னா நமக்கு நல்லாவே கிளியராக தெரியும். ஏன்னா அந்த காற்றோடைய அந்த காற்று வந்து ரிலீஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா நல்ல பபுள்ஸ் வந்து வரும். கண்டிப்பாக நம்மளோட கேஸையும் மிச்சப்படுத்த முடியும், நம்ம உயிரையும் காப்பாற்ற முடியும். அதுக்கப்புறமா அந்த துணியை நல்லா ஒரு காட்டன் துணியை வச்சு தொடச்சி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வந்து இது போல் ஹெவியான சாரீ, பட்டு சாரீலாம் கட்டும் போது பார்த்திங்கன்னா நம்மளோட ஊக்கு வந்து உள்ளே நுழையவே நுழையாது. ஒரு சில டைம்ஸ் வந்து இந்த ஊக்கு கூட அந்த நூலை வந்து அப்படியே இழுத்துட்டு வந்து நம்ம சாரீ வந்து டேமேஜ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம வந்து பட்டு சாரியிலேருந்து ஊக்கு போடும்போது இது போல் பீங்கான் கப்புங்களுடைய பேக் சைடில் வந்து தேய்ச்சிட்டு நம்ம வந்து இந்த ஊக்கை வந்து போடும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இறங்கும். அந்த ஊக்கோட பின் வந்து நல்லாவே ஷார்ப்பாகும். இப்போ பாருங்களேன், நான் ப்ளவுஸை வச்சு நான் எப்படி பின் பண்ணுறதுன்னு காட்டுறேன். நான் வந்து தேய்ச்சிக்கிட்டேன். இந்த ஊக்கோட முனை வந்து அவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது. இப்போ பின் பண்ணுறேன், எப்படி சூப்பராக ஸ்மூத்தாக பின் ஆகுது பாருங்கள். நீங்களும் இது போல் பீங்கான் கப்போட பேக் சைடில் நம்ம ஊக்கை வச்சு சூப்பராக ஷார்ப் பண்ணி நம்ம பின்னை வந்து பின் பண்ணி நம்ம சாரியை வந்து காப்பாற்றிக்கோங்க. இந்த சாரீ எப்படி இருக்குன்னு மறக்காது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வர நவம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த் வந்து என்னுடைய பர்த்டே. அந்த என் பர்த்டேக்காக எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வந்த சாரீ தான் இது. எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இது போல் நிறைய ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் நம்ம ராசி கலெக்ஷனில் வந்து அவைலபிளாக இருக்குது. மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஆஃப் சாரீ, அதாவது செட்டிநாடு பேட்டர்ன் நம்ம ட்ரெடிஷ்னல் ஆஃப் சாரீ பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதில் ஒவ்வொரு கலருமே நம்மளோட ட்ரெடிஷ்னலை மீன் பண்ணுற மாதிரி இருக்குது. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. அதுலேயும் இந்த செட்டிநாடு பேட்டர்ன் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம் with free delivery. Delivery charge வந்து நாங்களே பார்த்துக்குறோம். நெக்ஸ்ட் வந்து இந்த சூப்பரான குர்த்தி தான். இந்த குர்த்தியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நம்ம ட்ரிபிள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதோட நெக்கை பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பரான ஒர்க் இருக்குது. இந்த ஒயிட் கலர் குர்த்தி செம்ம லுக்காக இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த அனார்கலி பார்த்திங்கன்னா நம்ம எட்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. அந்த ஷாலை பார்த்திங்கனாலே தெரியும் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்ட்டு. இது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. நம்மளோட ரெகுலர் கலெக்ஷன்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடி, நம்மளோட channel Raasi collection official channel link வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே டைரக்ட் ஃப்ரம் மேனுஃபேக்சர் அப்படின்றதுனால நம்மக்கிட்ட தான் இருக்கிறதுலே ரொம்ப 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 கம்மியான ரேட்டில் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். இதில் எந்த கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா டிஎம் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட ரெகுலர் கலெக்ஷன்ஸை தெரிஞ்சுக்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் வந்து கொடுத்துருக்கேன். மறக்காமல் போயிட்டு ஆட் ஆகிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் ராசி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galata. மறக்காமல் இந்த டிப்ஸில் எது பிடிச்சிருந்துச்சின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.